ஏமா அங்கே என்னன்னு பாரு. ஏமா அங்கெல்லாம் தொடச்சி வைமா. ஏன்டா உள்ளே போய் பாடுற?
பத்மா. சரிங்க சாமி.
சொல்லுங்கம்மா.
இதோ வர்றேங்க. பெரியசாமி கூப்பிட்றாரு, பணிவிட செய்ய போறேன், கொஞ்சம் பார்த்துக்கப்பா.
ஆ ஆ ஆ நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் போங்க, பார்த்து போங்க.
சரி சரி
நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். லெஃப்ட்டு
சொல்லுங்க சாமி.
ரைட்டு ரெடியா?
சாமி.
ரெடி சாமி.
ஆ start music. ஆ ஆ stop.
அம்மா, சாமி எப்பம்மா கண்ணை திறப்பாங்க?
ம், எப்போ திறப்பாரு எப்போ மூடுவாருன்னே தெரியாது.
ஆ வா மகளே, என்ன குறை?
சாமி, எங்கள் வீட்டுக்காரு.
வெளிநாடு போயிட்டானா?
ஐயோ சாமி, போன வாரம் தான் அவர் வெளிநாட்டிலேருந்தே வந்தார். வந்ததுலேருந்தே குடிச்சிட்டே இருக்காரு சாமி.
ஆ
ஆ
அவர் குடியை நிறுத்தத்துக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க சாமி.
அடப்பாம.
ஆ ஐயோ, சரக்க ஞாபகப்படுத்திட்டாளே.
என்ன சாமி சரக்கா?
ஐயோ கேட்டுருச்சா? ஆ சரக்கு தான்.
ஆ
நீ ஒரு சரக்கு, நான் ஒரு சரக்கு, இது ஒரு சரக்கு, இது வேற மாதிரி சரக்கு.
ம் ம் ம்
சரக்கு தான் உலகமே, உலகமே சரக்கு.
சாமி.
எத்தனையோ சாமியார்கிட்ட போயிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு தத்துவத்தை யாருமே சொன்னதில்லை சாமி.
மகளே அருகே வா.
என்ன சாமி?
இனிமே உன் புருஷன் குடிக்கவே மாட்டார்.
ரொம்ப நன்றி சாமி.
ஆ ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். சென்று வா மகளே, போய் வா மகளே.
நான் போயிட்டு வரட்டுமா சாமி?
லெஃப்ட்டு.
ம்
சாமி
ஆ ஆ நான் வேண்டாம்னாலும் அனுப்பிச்சிட்றாங்களே.
சாமி
சொல்லு மகளே, உன் காதலன் உன்னை விட்டு ஓடிவிட்டானா?
இல்லை சாமி, என் காதலன் என் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு சாமி.
அப்போ உன் புருஷன் உன்னை குடும்பப்படுத்துகிறானா?
இல்லை சாமி.
அழாதே மகளே, அதற்காகத்தான் நான் இருக்கிறேன்.
சரி சாமி. கல்யாணம் ஆன புதுசில் என் புருஷன் குடிக்கும்போது கொஞ்சம் கம்பெனி கொடுன்னு என்னை குடிக்க சொன்னார்.
ம்
நானும் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க ஆரம்பித்தேன்.
ம்
இப்போ என்னால் குடிக்காமல் இருக்க முடியல சாமி.
ம்
டெய்லி ஒரு குவார்டர் தேவைப்படுது சாமி.
ம் மகளே, நீ வரவேண்டிய இடத்திற்கு தான் வந்திருக்கிறாய். இன்று முதல் என் சிசியை ஆகிவிடு, இங்கேயே செட்டில் ஆகிவிடு.
ஆ
சாமி, நான் லெஃப்ட் சாமி.
சாமி நான் ரைட் சாமி.
அது பேக்கு, நீ பேக்கப்பு.
சாமி அப்.
ஆ சொல்லுங்கள் சார். இல்லை சார், அப்படியெல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டி தான் ஆகணும். No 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 no, அது வந்து இன்கம் டேக்ஸ் கட்டாமல் இருக்கிறது கவர்மெண்ட்டை ஏமாத்துற மாதிரி ஆகிடும். அதை நான் பண்ண முடியாது. ஆமாம் சார், முறையாக கட்டுங்க. ஓகே சார், ஆடிட்டு வந்தால் நான் பார்த்துக்கிறேன். Okay okay. என்னம்மா, போய் கஸ்டமர்லாம் போய் பார்த்துடலாமா?
ஆ சார், ஆ பார்க்கலாம் சார்.
நாளைக்கு வந்து கரெக்டாக பத்து மணிக்கு ஷார்ப்பாக வந்துடணும்.
Okay sir, okay, thank you sir.
ஓகேவா? போயிட்டு வாமா.
Sir.
Sir வாங்க வாங்க கணேஷ், நல்லா இருக்கீங்களா?
<laughs>
ம். இதுல பணம் இருக்கு. நீங்க சொன்ன நல்ல காரியங்களுக்கெல்லாம் இதை பயன்படுத்திக்கோங்க.
பெருமையா இருக்கு கணேஷ்.
ம்
எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களால் நம்ம ஊருக்கு நல்லதே நடக்கும். இது வரைக்கும் யாருமே பண்ணாத காரியத்தை நீங்க பண்றீங்க. எல்லாம் நன்மைக்கே.
ம் ம் சரிங்க.
ஆ, தைரியமா போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். ஆ, don't worry.